ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்போ எல்லோருக்கும் நம்ம காரியமெல்லாம் ஜெயமாகணும், நினைக்கும் போதே ஜெயமாகணும். ஒரு நட்சத்திரமும் நமக்கு சௌகரியமாக இல்லையே, எந்த நட்சத்திரத்தை பிறந்தமோ நமக்கு சரியா இல்லையே, மகத்தில் பிறந்தோம்னா ஓஹோன்னு இருந்துக்கலாமோ, அப்படியெல்லாம் கிடையாது. 27 நட்சத்திரத்தில் எல்லாமே நல்லவை கெட்டவை தீயவை எல்லாம் மாறி மாறி வருவதற்கான அவரவர்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தான பல இவை ஒட்டியே அமைந்து வருகின்றது. ஆனால் ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும் நாம் என்ன நினைத்தாலும் என்ன கேட்டாலும் நமக்கு நடத்தி தரும் நட்சத்திரம் மாதத்திலே ஒரே ஒரு நாள், அதாவது உத்திராட நட்சத்திரம் முடியும் தருவாயிலே 24 நிமிஷங்கள் உடனே திருவோண நட்சத்திரம் வருகின்றது. இதற்குள் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகளை ஆலயத்திலோ வீட்டிலோ மனமாற வேண்டி வழிபட்டால் அந்த காரியம் ஜெயமாகும், நல்ல விதமாக நடக்கும். உதாரணமாக அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அபிஜித் முகூர்த்த நட்சத்திரம், அபிஜித் நட்சத்திரம் என்று கூட சொல்வார்கள். இது கிருஷ்ண பரமாத்மாவுடைய தன்னுடைய கிரீடத்திலே உள்ள மயில் தோகையில் மயில் பீலிகையிலே இருக்கின்றது. அந்த அபிஜித் நட்சத்திரம் குடிகொண்டிருக்கும் ஆலயமானது திருக்கண்ணபுரம் என்கின்ற, அதாவது திருப்புகலூர் அருகில் உள்ள ஸ்ரீ சௌரிராஜ பெருமாளுடைய கருவறை ஆலய கலசம். ஆனால் நியாயமான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். போன மாதம் மாதப்பிறப்பன்று அபிஜித் முகூர்த்தம் நட்சத்திரம் வந்தது, அது இன்றைக்கு வந்திருக்கிறது. அதாவது ஆவணி 1ஆம் தேதி விஷ்ணுமதி மகா புண்ணிய காலத்திலே அபிஜித் நட்சத்திரம் வந்தது, இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஆவணி மாதம் 19ஆம் தேதி. இந்த அற்புதமான நல்ல நாளை நாம் என்ன வேணுமானாலும், ஆனால் நியாயமாக உள்ளதாக இருந்தால் உடனடியாக நடக்கும். ஆகையினால இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதாவது 8:21, இன்று இரவு 8:21 முதல் 8:45 நமக்கு மறதியை வந்து கொடுத்துவிடும், ஏமாந்து விடாதீர்கள். இப்பொழுதே அலாரம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளை, உங்களுடைய வேண்டுதல்களை எப்படி வேண்டாமாலும் மனமாற வீட்டில் ஆலயத்தில் செய்து முடிந்தால் தர்மம் செய்யலாம். எதுக்கு வேணாலும் தர்மம் செய்யலாம். காசு பணமாக கிடையாது, உணவு தானமாக. எறும்புக்கு உணவு, பறவைக்கு உணவு, பசுக்கு உணவு, மனிதனுக்கு ஏழைகளுக்கு உணவு, இன்று கை கால் ஊனமுற்றோருக்கு உணவு, சாப்பாடு, இப்படியெல்லாம் கொடுக்கலாம்.
கண்டிப்பாக இப்படி நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திரமும் இப்படி வரும். அடுத்த அபிஜித் நட்சத்திரம் அது மாதிரி உத்திராடமும் திருவோணமும் சேருகின்ற நாள் நீங்கள் பார்த்துக்க வேண்டும். இன்று காரியங்கள் நடைபெறாமல் தடையாக உள்ள காரியங்கள் நமக்கு வெளியூர் செல்ல வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், உத்தியோகத்தில் அதிகமான தொல்லைகள் இருக்கின்றது, தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்று உங்களுடைய குல தெய்வம், வழிபாட்டு தெய்வம், உங்களுடைய குல வழக்கப்படி யாராக இருந்தாலும் அது கண்டிப்பாக நீங்கள் வேண்டினால் உங்கள் கைமேல் பலன் கிடைக்கின்ற நல்ல நாள். சரி, நாளைக்கு அதாவது துவாதசி திதியும் அமிர்த யோகம் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வருகின்றது. இந்த நல்ல நாளிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? திருமழப்பாடி தஞ்சாவூர்லேருந்து வடக்கே கொஞ்சம் தூரத்தில் இருக்கின்றது. திருச்சியிலிருந்து திருமழப்பாடி பாலாம்பாள் சுந்தராம்பாள் திரு வைத்தியநாத சுவாமி. அங்கே நவக்கிரகங்கள் கிடையாது. ஏன்னா நவக்கிரகங்கள் உண்டாவதற்கு முன்பாகவே பல கோடி வருடத்திற்கு முன்பாக தோன்றிய ஸ்தலம். தீராத தோல் நோய்களை தீர்த்து வைக்கின்ற இடம். இங்கு 9 விதமான திரு குழிகள் அங்கே நவக்கிரகங்களாக பாலித்து அங்கே சுவாமியினுடைய மூல துவாரத்துக்கு அருகிலே 9 குழிகள், அதில் திருவிளக்கு ஏற்றுவார்கள் நல்லெண்ணெய் விட்டு. நாளை செய்து பாருங்கள். மேலும் உலகத்திலே எங்கேயுமே கோமுக தீர்த்தம் விசேஷமாக நாளைக்கு அமிர்த யோக சக்திகளுடன் சுவாமி அபிஷேகம் செய்து வெளியில் வரும் பொழுது அந்த தீர்த்தத்தை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் இல்லத்தில் வைத்துக்கொண்டு ஒரு கண்ணாடி பாட்டில், நல்ல காப்பர் சொம்பு, பித்தளை சொம்பு இவைகளில் அபிஷேகம் செய்ய சொல்லி இறைவனுக்கு தேவையானவற்றை நீங்கள் வாங்கி கொடுத்து அதை பிடித்து வைத்துக்கொண்டு ஒரு துளி அருந்தினாலும் சரி, எப்பேற்பட்ட தோஷமும் உடம்பிலே உள்ள கெடுதல்களும் வியாதிகளும் நீங்கிவிடும். மன தெளிவு, மன நிம்மதி ஏற்படும். மேலும் தோல் சம்பந்தமான ஸ்கின் அலர்ஜி எல்லா விதமான வியாதிக்கும் இந்த சுவாமிக்கு பலவிதமான பழங்களாலான சாறுகளால் பிழிந்து அபிஷேகம் செய்து அதை கோமுகத்தில் வழிய விடும்படி செய்து அதை எல்லோருக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டால் இந்த லூகோடர்மா, ஸ்கின் அலர்ஜி, புது புது வியாதிகளை தீர்க்கின்ற அற்புதமான நல்ல நாள். இந்த கோமுகத்திற்குள்ளே பக்கத்திலே கோமுகத்தை சுற்றி 4 பக்கமும் நந்தி மூர்த்தி இருக்கின்றார், நந்தி பகவான். இது ரிஷபாயன கோமுகம் என்று உலகத்திலே நாளைக்கு பல கோடி மகான்கள், சித்தர்கள், தேவாதி தேவர்கள் அத்தனை பேரும் இந்த கோமுக தீர்த்தத்துக்காக அந்தந்த லோகத்திலிருந்து வருகின்றார்கள்.
இப்படி நீங்கள் செல்லும் பொழுது அவருடைய காற்று, அவருடைய ஸ்பரிசம், ஆசீர்வாதம் கிடைக்கும். அவர்களும் இந்த கோமுகத்தை அருந்தி தன்னுடைய உபவாசத்தை, ஏகாதசி உபவாசத்தை முடிக்கும் துவாதசி திருநாளாக நாளைக்கு கொண்டாடுகின்றார்கள் அமிர்த யோக நேரத்திலே. அமிர்தம் என்றால் இரவாத சாகாத மருந்து, வரம். சஞ்சீவி, ஜீவ சஞ்சீவி, சிரஞ்சீவி என்று சொல்வார்கள். இந்த கோமுகத்தை சுற்றியுள்ள 4 நந்திக்கும் நன்றாக அபிஷேகம் செய்து புது வஸ்திரத்தை சாத்தி நல்ல கையினால் அரைத்த மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து 4 நந்திக்கும் நல்லா ரோஜாப்பூ மாலை, வாடாத ஜெவந்தி பூ மாலை, புஷ்ப மாலை, மல்லிகைப்பூ மாலை இவைகளை சாற்றி வழிபட்டால் மாடு மாறி உழைச்சி நமக்கு என்ன பலன்? இந்த வீட்டில், இந்த கம்பெனியில், இந்த நாட்டில் நமக்கு கடைசியில் வந்ததெல்லாம், நம்ம உழைச்சதெல்லாம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நமக்கு வந்ததெல்லாம் கெட்ட பேர் என்று நம்ம சொல்லுவோமே. செக்கு மாடி மாதிரி உழைச்சேன், வண்டி மாடு மாதிரி உழைச்சேன், காளை மாடு மாதிரி உழைச்சேன், என்ன புண்ணியம்? இந்த வீட்டில் எனக்கு ஒரு மரியாதை இல்லை, இந்த கம்பெனியில் எனக்கு ஒரு மரியாதை இல்லை, என்னுடைய உழைப்பெல்லாம் வீணாக போய்கொண்டிருக்கின்றது என்று நியாயமான மன வருத்தம் இருக்கின்ற அத்தனை பேரும் நாளைக்கு திருமழப்பாடி ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் சுவாமியை தரிசித்து நீங்கள் வேண்டினால், அங்கு ஞானசம்பந்த பெருமானுக்கு உடலிலே ஒரு தீராத தோல் வியாதி நோய் இருந்தது. மகான்களுக்கும் உண்டு. இப்படி பாருங்கள், ஞானசம்பந்தரமூர்த்தி திருஞான சம்பந்தர் எப்பேற்பட்ட லோகத்திலிருந்து வந்தார். அவருக்கு வந்து அதிலும் சளைக்காமல் துவண்டு கொடுக்காமல் பல ஆலயங்களிலே திரு மாணிக்க வாசக பெருமானுடன் சேர்ந்து இறைப்பணி, கோமுகப்பணி, உழவார திருப்பணி, பதிகம் பாடுதல் இதெல்லாம் செய்து கோளறு பதிகம் பாடினாரே ஞானசம்பந்தர். இப்படியெல்லாம் நவக்கிரக தோஷம் எதிர்காலத்திலே எல்லோருக்கும் வரும் என்றுதான் கோளறு பதிகம் என்று நவக்கிரக தோஷம் விலகுவதற்கு ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று பாடி முடித்தார். தானரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரைசை ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணிலமதே அப்படியே திருச்சிற்றம்பலம் என்று சொல்லிக்கொண்டு வரும்பொழுது தன்னுடைய தோல் வியாதி உடம்பிலே முடியாத தாங்க முடியாத ஒரு கஷ்டத்திலும் இங்கே உள்ளே நுழைகின்றார். சின்ன குழந்தை திருஞான சம்பந்தர் உள்ளே நுழையும் பொழுது ஒரு ஒளி அப்படியே பிரவாகமாக வந்ததை அவருடைய திருக்கண்களால் பார்த்து தனது திருமேனியே திரும்பி பார்த்தார், உடம்பையே பார்த்து கொண்டார். அப்படியே தங்கம் போல பார்த்தோம்னா மாலை வெயில் போல் அப்படியே தக தக தகன்னு ஜொலிக்கிறது. குழந்தை பாடுகின்றது, பொன்னார் மேனியனே புலி தோலை அணிந்தவனே, எப்படி என்னுடைய மேனியை இந்த மாதிரி அழுக்கும் ஒரு நாற்றமும் துர்நாற்றமும் இருந்து உடலில் தோல் வியாதியில் வாடினேனே, இந்த நோயை அகற்றினரே அப்படின்னு சொல்லி பொன்னார் மேனியனே என்று தனது திருவாயால் பாடி அருளிய தலம். ஆயினால் ஞானசம்பந்தர் வருகின்ற எதிர்காலத்திலே வருகின்ற நோய்க்கு நிவாரண சக்தியாக இந்த திருமழப்பாடியை பாடி வைத்திருக்கிறார். இங்கே உள்ள குளத்தில் சிறு குளமாக இருக்கும், ஜாக்கிரதையாக அனுமதி பெற்று உள்ளே இறங்க வேண்டும். இல்லை ஒரு குளத்திலே கயிறு கட்டி இறக்கி, இந்த தீர்த்தமானது லக்ஷ்மி லோகத்திலிருந்து வந்த தீர்த்தம். இந்த லக்ஷ்மி தீர்த்தத்திலே தாமரை பூவிலே தர்பை சட்டம் வைத்து வில்வ இலைகளை சேர்த்து தர்ப்பணம் செய்தால் குபேர செல்வ கடாட்சம் கிடைக்கும் நல்ல நாள். இப்படி துவாதசி திதி, அமிர்த யோகம், ஞாயிற்றுக்கிழமை, இப்படி அவிட்ட நட்சத்திரம், என்னென்னமோ திருவோணம், அவிட்டம் எல்லாமே வருது சேர்ந்து. தவிட்டு பானை எல்லாம் தனம். பெருமாள் பக்தர்கள், சிவபக்தர்கள் ஒன்றுமே இதுவரையும் செய்யாமல் இருந்தவர்களெல்லாம் நல்ல விதமான ஞான யோக சித்தி கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். வைத்தியநாதன், வைத்தீஸ்வரன், வைத்தியலிங்கம், இப்படி இறைநாமங்களை பெயர் கொண்டவருக்கு வைத்திய சக்திகள் உள்ளவர்களுக்கெல்லாம், மேலும் இந்த மாதிரி பெயர்களை கொண்டவர்களுக்கு அமிர்தவர்ஷினி, அமிர்தாம்பிகை, இப்படி அமிர்தா என்று பெயர் வைத்தவர்களெல்லாம் வணங்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் உன்னத நிலைக்கு செல்லுவார்கள். இந்த பெயர் இல்லை என்றாலும் பகவான் பாலாம்பாள் சுந்தராம்பாள் ரெண்டு அம்பாள் உள்ள சன்னதி இது. இங்கே வணங்கி அம்பாளுக்கு ஒரே நிறத்திலே வெள்ளை நிறத்திலே புடவை பார்டர் வைத்து புடவை, ஈசனுக்கு அருமையான புது வஸ்திரம், பட்ட கரை போட்ட 9 5 10 காறு சாத்தி வழிபட்டால் குபேர யோகத்தை கொடுக்கும் அற்புதமான நல்ல நாள். எதுலேயும் ஒரு நம்பிக்கை வைக்கணும் ஐயா, ஒரு குரு நம்பிக்கை இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கை இருந்தால் தானே சொல்லலாம், செய்வது யார்? நம்பிக்கை வேணும் ஐயா. இந்த வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வராது, நாளெல்லாம் சொல்லி கொண்டு வராது. நாளெல்லாம் திருநாளே என்று பாடியது போல நாளைக்கு எல்லாம் தெய்வ திருநாளாக அமைகின்றது. விடுமுறை நாள். நீங்கள் இப்படியே சுற்றி தயாராக இருந்தால் திருப்பந்துருத்தி கண்டிப்பாக 13 ஜீவநதிகள் வந்து உறைந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான தீர்த்த கிணறு உள்ள திருப்பந்துருத்தி அருகில் உள்ள பல ஆலயங்களை பற்றியும், அங்கே மாலைய பட்சம் புண்ணிய காலம் 2 வார நீத்தார் பெருவிழா நடக்க இருக்கின்றது. இப்படி எல்லோருக்கும் இதை சொல்லுங்கள், உங்களுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.